Welcome to TRB physics channel. நீங்கள் எங்கள் சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ நம்ம தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பி கேஸ் டீட்டெயில் தான் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து மதுரை கேஸ் வந்து தெரியும் உங்களுக்கு. மதுரையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டே ஆர்டர் வாங்கியிருந்தாங்க. அதாவது நியமன போட்டித் தேர்வு எழுதி அதில் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு வந்து டீச்சர்ஸ் எல்லாமே வந்து பணி வழங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்டே வாங்கி வச்சுருந்தாங்க. அந்த ஸ்டே பார்த்திங்கன்னா இந்த 1 மந்த்தாக போயிட்டே இருக்குது. இன்னும் வந்து அந்த கேஸ் வந்து எப்போ வரும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சென்னையில் இருக்க எல்லா கேஸும் வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. ஸோ சென்னையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார் கொஸ்டினுக்கான கேசஸ் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து டெட்டு மார்க்கு அது எல்லாமே போட்டிருந்தாங்க. ஸோ எல்லா கேஸும் வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் மட்டும்தான் கேஸ் வந்து இருக்குது. ஸோ மதுரையில் வந்து எப்போ வந்து நம்மளுக்கு வந்து கேஸ் வந்து ஹியரிங் வருது அப்படின்னு. ஸோ இந்த மந்த்து, அதாவது ஜூலை மாதம் வந்து 20ஆம் தேதி வந்து நம்மளுக்கான அந்த மதுரை கேஸ் ஸ்டே வாங்கியிருந்தாங்களா, அந்த கேஸ்க்கான கேஸ் வந்து நம்மளுக்கு ஹியரிங் வந்து அன்னைக்கு தான் வருது. ஸோ அன்னைக்கு வந்து நம்மளுக்கு என்னென்னு தெரிஞ்சிடும். ஸோ இந்த கேஸ் வந்து எப்படியும் கன்ஃபார்மாக வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மதுரையிலையும் வந்து சாரி சென்னையிலும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி கேஸ் தான் வந்து இருந்தது. இதுக்கான காரணங்கள்லாம் அவங்க கொடுத்தனால அந்த கேஸை ரெஃபர் பண்ணி மதுரை கேஸும் வந்து தள்ளுபடி பண்ணிடுவாங்க. அதுதான் நம்ம எல்லாமே எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸோ அது எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 20ஆம் தேதி வந்து நடக்க போகுது. ஸோ அன்னைக்கு வந்து நம்மளுக்கு என்னென்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டுருவாங்க. ஸோ கொஞ்சம் டிலே ஆகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து டிஆர்பியில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த வந்து கேஸ் நடக்கிறத வந்து இது பண்ணிவிட்டு அது அடுத்ததெல்லாம் பிஜிடிஆர்பி, அப்புறம் வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்களுக்கான எக்ஸாமு, அந்த போட்டித் தேர்வு, ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த மந்த்து வந்து 20 அப்புறம் வந்து 31 31 வரைக்குமே தலைமை ஆசிரியர்களுக்கான இந்த ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் இந்த மந்த்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிஸியாக தான் போயிட்டுருக்கு. மதுரை கேஸ் வந்து அதோட ரிசல்ட் வந்த பிறகு நம்மளுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து சீக்கிரமே எதிர்பார்க்கலாம். ஸோ யாரும் வந்து அதுக்காக வந்துட்டு மனம் தளர வேணாம். தற்காலிக ஆசிரியர் போடுறாங்க. அப்புறம் வந்து நிறையா வந்து நம்மளுக்காக நெகட்டிவாக வந்து நிறையா பேர் பேசுவாங்க. ஸோ அதெல்லாம் யாருமே வந்து காதில் வாங்கிக்கிறாங்க. நாங்கள் அடுத்த மூவுக்கு நம்ம போக போகிறோம். ஸோ இந்த கேஸ் வந்து நடக்கிறது வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆகிட்டு தான் இருக்கும். ஏன்னா கேஸுன்னு வந்து நம்மளுக்கு கோர்ட்டுக்கு போயிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து டிலே ஆகும். ஸோ டிலே ஆகிறத பற்றி கவலைப்படாதீங்க. சீக்கிரமே நம்மளுக்கான நல்ல வந்து தீர்ப்பு வந்து மதுரை நீதிமன்றத்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த கேஸ் வந்து சென்னை அந்த கேஸ் வச்சு ரெஃபர் பண்ணியே நம்மளுக்கு வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கான நேரம் வந்து நம்மளுக்கு அமையணும். ஸோ 20ஆம் தேதி வந்து அதை நம்ம எதிர்பார்க்கலாம்.
இதுக்கிடையில் பார்த்திங்கன்னா பிஜி வந்து எக்ஸாமை வந்து நெக்ஸ்ட்டு கால்ஃபர் பண்ண போகிறாங்க. அதுக்கும் இங்கிருந்து படிக்க வந்து ஆரம்பிங்க. ஸோ அடுத்து வந்து அது கன்ஃபார்மாக வந்து இந்த மந்த் இந்த இயரில் வச்சுருவாங்க. ஸோ அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நல்லா வந்து மோட்டிவாக படிங்க. எதுவுமே வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை, எல்லாமே வந்து சீக்கிரமே வந்து முடிய போகுது. ஸோ அதனால் யாரும் வந்து எந்த ஒரு மன உளைச்சலுக்கும் ஆளாகாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வேலைகளை வந்து பார்த்துட்ருங்க. அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு வந்து படிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான நம்மளுக்கு வந்து தீர்ப்பு வந்து ஒரு நல்ல தீர்ப்பு வந்து சீக்கிரமே நம்ம வந்து கிடச்சிரும். நிறையா பேர் வந்து நிறைய மாதிரி கருத்துக்களை வந்து பதிவிட்டுட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் யாருமே வந்து மைண்ட் பண்ணாதீங்க. எல்லாமே வந்து ஃபேவரபுளாகவே நம்மளுக்கு வந்து அந்த கேஸ் வந்து ஒரு முடிவுக்கு வரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து அந்த வீடியோவில் தான் மீட் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து அந்த ஹியரிங்க்கான நோட்டீஸ் தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. அடுத்து வந்து எப்போ வந்து கேஸ் நடக்குது மதுரை கோர்ட்டில்ங்கிறது தான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.